பல வருடங்களாக விசாரணை என்னும் பெயரில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளையும் சித்திரவதைகளையும் சந்தித்து வருகின்ற எங்களுடைய தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்காக இந்த கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
Maliban Lemon Puff. Maliban Lemon Puff. Chill ஆக்கிடும் lemon.
இந்த clean sri lanka என்ற திட்டத்தின் மூலம் பல விடயங்களை கிளீன் பண்ணி கொண்டு வருகிறார்கள். அண்மையில் பார்த்தீங்கன்னா சரி, பேருந்துகள், ஆட்டோக்கள், இன்னும் பல அரசு திணைக்களங்கள், பல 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 விடயங்கள் இந்த clean sri lanka என்ற திட்டத்தினூடாக செயற்படுத்தி வருகிறார்கள். உண்மையிலே சிறைச்சாலையும் அவர்களுடைய clean sri lanka மூலம் துப்புரவு செய்யப்பட வேண்டிய விடயம் இருக்கின்றது. அந்த துப்புரவு பணிகள் மூலம் இந்த 10 கைதிகளையும் விடுதலை செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய பணிவான வேண்டுகோள். கடந்த 3 நாட்களாக யாழ் மாவட்டத்தில் இந்த கையெழுத்து நிகழ்வு இடம்பெற்று வருகின்றது. முதலாவது நிகழ்வு யாழ் ஆயர் இல்லத்துக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட நிகழ்வு யாழ் குடா நாட்டில் பல்வேறுபட்ட பகுதிகளுக்கு சென்று கொண்டிருக்கிறோம். உண்மையிலே நீண்ட காலமாக சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கிட்டத்தட்ட 10 கைதிகள் இன்னும் பல ஆண்டுகளாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய விடுதலையை விரைவுபடுத்தும் நோக்கமாக இந்த கையெழுத்து நிகழ்வு இடம்பெற்று வருகின்றது. உண்மையிலேயே மாறியுள்ள அரசாங்கம் இந்த clean sri lanka என்ற திட்டத்தின் மூலம் பல விடயங்களை கிளீன் பண்ணி கொண்டு வருகிறார்கள். அண்மையில் பார்த்தீங்கன்னா சரி, பேருந்துகள், ஆட்டோக்கள், இன்னும் பல அரசு திணைக்களங்கள், பல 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 விடயங்கள் இந்த clean sri lanka என்ற திட்டத்தினூடாக செயற்படுத்தி வருகிறார்கள். உண்மையிலே சிறைச்சாலையும் அவர்களுடைய clean sri lanka மூலம் துப்புரவு செய்யப்பட வேண்டிய விடயம் இருக்கின்றது. அந்த துப்புரவு பணிகள் மூலம் இந்த 10 கைதிகளையும் விடுதலை செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய பணிவான வேண்டுகோள். என்று சொன்னால், நாங்கள் இந்த வடக்கில் முன்னெடுத்து செல்கின்ற இந்த கையெழுத்து நிகழ்வானது எதிர்வரும் காலங்களில் கிழக்கை நோக்கி புறப்படுவதற்கான சூழ்நிலைகள் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ஒப்பங்கள் அனைத்தும் முடிவு பெற்ற பின்னர் இதை சரியான முறையில் ஜனாதிபதியிடம் கொண்டே கையளிக்க வேண்டிய பொறுப்பை நான் நினைக்கிறேன் இங்குள்ள தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஊடாக அதை நாங்கள் கொண்டு செல்வதற்காக யோசித்து இருக்கிறோம். அவர்கள் இதற்கான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். உண்மையில எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த விடுதலைக்காக அனைத்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒன்று சேர்ந்து இதுக்கான ஒரு முடிவை எங்களுக்கு பெற்றுத்தர வேணும் என்று சொன்னால், சிறை வாழ்வு என்பது ஒரு கடினமான வாழ்க்கை. இதிலும் பல ஆண்டுகள் சிறை வாழ்வு என்றது கடினமான விஷயம். இதை முடிவுக்கு கொண்டு வரணும் என்ற நோக்கத்துக்காகத்தான் நாங்கள் இந்த கையெழுத்து நிகழ்வை நாங்களாக ஆரம்பித்து பல நீண்ட காலங்களாக சிறையில் இருப்பவர்களை விடுதலைக்காக ஒரு முயற்சியை எடுத்துள்ளோம். அந்த முயற்சிக்கு எங்களுடைய யாழ் குடாநாட்டில் வாழுகின்ற மக்களும் சரி, ஏனைய மாவட்டங்களில் வாழுகின்ற மக்கள் என்றாலும் சரி, அதுக்கு எங்களுக்கு பூர்ணமான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.